بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا طلقتم النساء فبلغن أجلهن إلى آخر الآية. صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை விளக்கமாக தெளிவாக நாம் பார்த்து வருகிறோம். அல்லாஹுடைய அருளினால் நம்முடைய அல்ஹம்துலில்லாஹ் இங்கு நாம் சஃபத்து தஃபாசீருடைய ஆயத்துகளுடைய எண்ணிக்கையின் அடிப்படையிலே இதுவரைக்கும் 230 ஆயத்துகளை கடந்து இப்பொழுது நாம் 231வது ஆயத்தை அடைந்திருக்கிறோம். வ இதா தல்லக்தும் நிஸா ஃபபலக்ன அஜலஹுன்ன என்பது 231வது ஆயத்தாக இருக்கிறது. வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன் என்ற ஆயத்துகள் வரைக்கும் உள்ள இரண்டுமே தலாக் சம்பந்தமான ஆயத்துகளாக இருப்பதனால் கிதாபுடைய ஆசிரியர் அந்த இரண்டையும் கொண்டு வந்து அதற்குரிய விளக்கத்தை சொல்கிறார்கள். இப்பொழுது ஆரம்பமாக நாம் தொடர்புகள் சம்பந்தமான அல் முனாசபத், இதற்கு முன்னுள்ள ஆயத்துகளுக்கும் இந்த ஆயத்துகளுக்கும் உள்ள தொடர்புகளை நாம் சொல்லிக் கொண்டிருந்தோம். அதிலே குறிப்பாக தலாக்குடைய சட்டங்கள் சம்பந்தமாகத்தான் ஆரம்பத்திலிருந்து ஆயத்துகள் தலாக்குடைய முறை, தலாக்குடைய நிபந்தனைகள், தலாக்குடைய ஒழுக்கங்கள், அதே போல் அதிலே ஹுலாவுடைய சட்டங்களும் சொல்லப்பட்டது. அந்த ஆயத்துகளிலே இத்தாவுடைய சட்டங்களும் அதிலே பேசப்பட்டது. இவ்வாறு பல சட்டங்கள், முக்கிய முக்கியமான சட்டங்களை அல்லாஹு தஆலா அங்கு சொல்லி கொண்டு வந்தான். அதை தொடர்ந்து தலாக்குடைய ஆயத்துகள் தான் சென்று கொண்டிருக்கிறது. பாடத்தின் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் 335, அதாவது 335 335வது பாடத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன என்றால் அகராதி மற்றும் காரணம். அதாவது அகராதினா அதில் வரக்கூடிய வார்த்தைகளுடைய அர்த்தங்கள், அதில் வரக்கூடிய வார்த்தைகளின் அர்த்தங்கள், அதேபோல் காரணம், இறங்கியதன் காரணம், சபபு நுசூல் என்று சொல்லப்படக்கூடிய காரணங்களை பார்க்க போகிறோம். சரி, தலாக் சட்டங்களின் தொடர் பார்ட் 2.
இரண்டாவது பார்ட். சென்ற பாடம் தலாக் சட்டங்களின் தொடர் என்று நாம் சொல்லியிருந்தோம். அது முதலாவது பாகமாக, இது இரண்டாவது பார்ட், அதாவது அதனுடைய இரண்டாவது பகுதியை நாம் இப்பொழுது இங்கு காணப்போகிறோம். சரி, இதிலே குறிப்பாக அகராதி பொருள் சம்பந்தமான விஷயங்களும் இறங்கிய காரணங்கள் சம்பந்தமான விஷயங்களும் இதிலே பேசப்படும். இன்ஷா அல்லாஹ் வாருங்கள், கிதாபை பார்ப்போம், அதன் விளக்கங்களை காண்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وَإِذَا طَلَّقْتُمُ النِّسَاءَ فَبَلَغْنَ أَجَلَهُنَّ وَاللَّهُ يَعْلَمُ وَأَنْتُمْ لَا تَعْلَمُونَ. இதுவரைக்கும் உள்ள ஆயத்துகளைத்தான் இங்கு நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக அல் முனாசபத், அல் முனாசபத் சம்பந்தமான விஷயங்களை பார்த்தோம். அதை தொடர்ந்து அல் லோகத், லோகத் என்றால் மொழி, மொழி அகராதி ரீதியான விஷயங்கள். அகராதி ரீதியான விஷயங்கள் என்று சொல்லும்போது அகராதியில இதில் வரக்கூடிய வார்த்தைகள் இந்த ஆயத்துகளுக்குள்ள 231, 232 இந்த ரெண்டு ஆயத்துகள் ஏன் இந்த ரெண்டு ஆயத்துக்குள்ள சுருக்கியிருக்காங்கன்னா இதுவும் தலாக் சம்பந்தமாகவே வருகிறது என்பதால் இந்த இரண்டு ஆயத்துகளை கொண்டு வந்து அதன் விளக்கத்தோடு இங்கு போதுமாக்கி கொண்டார்கள். இதில் முதல்ல முனாசபத், முனாசபத் எடுத்துக்கொண்டால் சென்றதுக்கும் இதுக்கும் தலாக்கே தான், தலாக்குடைய விஷயங்கள் தான் பேசப்பட்டு வருது. அப்போ அதை தொடர்ந்து லொகத்துடைய விஷயத்தை பேசுகிறாங்க. லொகத்துடைய விஷயத்தை பேசும்போது லொகத் அகராதி பொருள் என்று நம்ம பல விஷயங்களை பல வார்த்தைகளை கொண்டு வந்திருக்காங்க. அதனுடைய அர்த்தங்களை இங்கே பார்க்க போகிறோம். முதலாவது லொகால சொல்கிறாங்க, ஃபபலக்ன அஜலஹுன்ன வைதா தல்லக்துமுன் நிஸாஅ ஃபபலக்ன அஜலஹுன்ன. அவர்கள் தங்களுடைய அந்த தவணையை எத்திவிட்டால், அடைந்து விட்டால், நெருங்கி விட்டால்னு அர்த்தம். ஐ அதாவது காரபுன மினல் இன்திஹாயி மினல் இத்தத்தி, இத்தாவிலிருந்தும் அதன் முடிவு நிலையை அவர்கள் நெருங்கிவிட்டால், அவர்கள் அதன் முடிவு நிலையை நெருங்கிவிட்டால், இப்போ இத்தா முடியக்கூடிய காலம் ஆகிவிட்டாலுங்கிறதுக்கு தான் ஃபபலக்ன அஜலஹுன்ன, ஃபபலக்ன அஜலஹுன்னங்கிறது அதுதான் குறிக்குது. சரி, லிராரன் என்பது என்ன? ஐ பிகஸ்தில் இத்ராரி. இப்போ லிரார் என்ற வார்த்தை ஃபபலக்ன அஜலஹுன்ன ஃபஅம்சிகுஹுன்ன, அதில் வந்து அந்த ஆயத்தில் வரக்கூடிய வார்த்தை என்ன செய்யுங்க, இதா தல்லக்துமுன் நிசாஅ ஃபபலக்ன அஜலஹுன்ன வலா, அதாவது அடுத்து அவங்க என்ன செய்யாதீங்க, அவங்க வந்து தலாக்குடைய நீங்கள் பெண்களை தலாக் விட்டால் ஃபபலக்ன அஜலஹுன்ன, அவங்க அந்த தலாக்குடைய இதாவுடைய காலம் முடியக்கூடிய நேரம் நெருங்கிடுச்சுன்னு சொன்னால் பலா தஅதுலூஹுன்ன, அவங்க என்ன செய்யாதீங்க, அவர்களை நெருக்கடி கொடுக்காதீர்கள் என்ற விஷயங்கள் வருது. லிராரங்கிற வார்த்தை வந்து பெண்களை நீங்கள் தலாக் விட்டு விட்டால் என்ன செய்யாதீங்க அவங்கள. பைதா தல்லக்தும் நிசா ஃபபலக்ன அஜலஹுன்ன ஃபஅம்சி, அதாவது அதுக்கு பிறகு என்னது, ஃபஅம்சிகுஹுன்ன பிமஅரூஃபின் அவ் சர்ரிஹுஹுன்ன பிமஅரூஃபின் விஷயம். வலா தும்சிகுஹுன்ன லிராரன் லிதஅதது, வலா தும்சிகுஹுன்ன நீங்கள் அவர்களை பிடித்து வைத்துக் கொள்ளாதீர்கள், உங்களை நிறுத்தி வைத்துக் கொள்ளாதீர்கள். லிராரன் இடையூறு கொடுப்பதற்காக வேண்டி, இடையூறு கொடுப்பதற்காக வேண்டி நீங்கள் அவ்வாறு செய்யாதீர்கள் என்பதாக சொன்னோம். அப்போ லிராரனுங்கிற வார்த்தை ஐ பி கஸ்தில் இத்ராரி, தீமை செய்ய வேண்டும், இடையூறு கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நாட்டத்தில். காலல் கஃபால், கஃபால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், அல் லிராரு ஹுவல் மலாரத்து. லிரார் என்பது என்ன? அது இடையூறு கொடுப்பது, தீமை செய்வது. அப்போ உதாரணம் இடையூறு செய்த ஹுவல் மலாரத்து, இப்போ இடையூறு செய்தல், தீமை செய்தல், தொந்தரவு கொடுத்தல் இருக்கு சொல்ல. லா லரர வலா திரார் என்பதாக ஒரு ஹதீஸ் வந்திருக்கு. சரி, கௌலிஹி தாலா, அல்லாஹு தாலா கௌலிஹி அல்லாஹ்வுடைய சொல்லை போன்று மஸ்ஜிதன் லிராரன் என்ற வார்த்தை வந்திருக்கு. இப்போ சூரத்து தௌபாவுடைய 107வது ஆயத்து ஒரு ஆயத்து வருது. வல்லதீன தஹது மஸ்ஜிதன் லிராரன் வ குஃப்ரன் வ தஃப்ரீகம் பைனல் முஃமினீன வ இர்சாதன் லிமன் ஹாரபல்லாஹ வ ரசூலா மின் கபுல் என்பதாக வருது. அப்போ இந்த இடத்துல நீங்க யார்கள் எவர் தன் வல்லதீன தஹது எவர்கள் எடுத்துக்கொண்டார்களோ நிராகரிப்பின் காரணமாக நம்பிக்கை கொண்டவர்களுக்கு இடையிலே பிரிவினை ஏற்படுத்துவதற்காக வேண்டி தீங்கு இழைப்பதற்காக, மஸ்ஜிதன் லிராரன்னா அதாவது லிராரன்னா தீங்கு இழைப்பதற்காக வேண்டி, லி யுதாரல் அதாவது லி யுதாருல் முஃமினீன முஃமின்களுக்கு இடையூறு கொடுப்பதற்காக, முஃமின்களுக்கு தீங்கை விளைவிப்பதற்காக வேண்டி பள்ளியை ஆக்கி கொண்டார்கள். தஅலுலூஹுன்ன அல் அல்லு அப்படின்னா அல் மன்உ. அப்போ தஅலுலூஹுன்ன அப்படின்னா நீங்கள் அவர்களுக்கு இடையூறு செய்வதற்காக, தடுப்பதற்காக, நெருக்கடி ஏற்படுத்துவதற்காக வேண்டி என்று அந்த ஆயத்தில் வருது. அல் அல்லு வத்தல்யீகு, அல்லுன்னா தடுத்தல், அல் மன்உ, அல் அல்லுன்னா என்ன? அல் மன்உ தடுத்தல், வத்தல்யீகு நெருக்கடி கொடுத்தல், நெருக்கடி கொடுக்கிறது சொல்றது. யுகாலு அஅலல் அம்ரு, அஅலல் அம்ரு என்பதாக சொன்னால் அஅலல் அம்ர விஷயத்தை நெருக்கடியாக்கி விட்டான். அப்போ அஷ்கல சிரமத்தை ஏற்படுத்தி விட்டான். வலாக்கத் ஃபீஹில் ஹியலு, தந்திரங்கள் எல்லாம் அதில் பலிக்காமல் சென்று விட்டது. எவ்வளோ யோசனைகள், எவ்வளோ தந்திரங்களை கையாண்டும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. வலாக்கத் ஃபீஹி அதிலே நெருக்கடி ஆகிவிட்டது அந்த விஷயத்துல. அல்ல ஹையலுனா ஹையலா, அதாவது தந்திரம், தந்திரங்கள்னு சொல்றது. அப்போ தந்திரங்கள் ரொம்ப புத்தி யோசனைகள் எல்லாம் நெருக்கடி ஆயிடுச்சு, ஒன்றும் பயனளிக்கலை. வதாஉன் உலாலுன் என்பதாக சொல்லப்படும். வதாஉன் உலாலுன் அப்படின்னா என்ன? ஐ அசீருன், கஷ்டமானது, சிரமமானது. அயல் அத்திப்பா, தபீபுக்கு பன்மை அத்திப்பா. அப்போ மருத்துவர்களை எல்லாம் சடைவடைய செய்த, மருத்துவர்களையே முடியாமல் போன அவ்வளோ கஷ்டமானதுன்னு அர்த்தம், கஷ்டமான நோய். தாவுன் உதாலுன்னு அசீருன், மிகச் சிரமமான நோய். டாக்டர்கள் எல்லாம் என்ன செஞ்சிச்சு, அது உன் சடைவடை செய்து விட்டது, ட்ரீட்மெண்ட் செய்ய முடியாமல் ஆக்கிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு கொடிய நோய். காலில் அஸ்ஹரி அவங்க சொல்றாங்க, வாசலுஹு அசல்ல மண் அதுலத்தின் நாக்கத்து, அதாவது மின் அதுலத்தின் நாக்கத்துமாங்க. அதுலத்தின் நாக்கத்து, அதலத்தின் நாக்கத்துனா என்ன? வாசலுஹு மின் அதுலத்தின் நாக்கத்து. அப்போ நாக்கத் என்பது கஷ்டமாயிடுச்சு, சிரமம். அதுலத்தின் நாக்கத்துன்னு என்ன சொல்றது? இதா நஷிப வலதுஹா, அதனுடைய குழந்தை சிக்கி கொண்டாள், ரொம்ப கஷ்டமான இடத்துல சிக்கிட்டு வெளியில வர முடியல. ஃபலம் யஸ்ஹுல் ஹுரூஜுஹு, அதனுடைய வெளியாகுதல் என்பது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, லேசாக இல்லை. ஃபலம் யஸ்ஹுல் ஹுரூஜுஹுன்னு அது வெளியாவது, அந்த குட்டி வெளியாவது என்பது லேசான முறையில் ஏற்படவில்லை. அப்போ ரொம்ப எடக்கு மடக்கா என்ன செய்யுது, மாட்டுது. இப்போ ஒரு பெண் இருக்கா, குழந்தை பெறும்போது என்னது சில இடத்துல தலை இப்படி திரும்பிட்டும்பாங்க, அல்லது என்னது இடுப்பு இப்படி இருக்கும்பாங்க, சில இடத்துல கால் வெளியே வந்துச்சும்பாங்க, அல்லது நெஞ்சு, இப்படி பல காரணங்கள் சொல்ற மாதிரி ஒட்டகத்துல அந்த குழந்தை எசக்கு மசக்கா உள்ள சிக்கிடுச்சு, வெளியே எடுக்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்குது, முக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமம், வெளியே வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு பேர் என்ன செய்வாங்க? நஷப வலதுஹா ஆதலத்தின் நாக்கத்து, ஒட்டகம் சிரமத்தில் ஆழ்ந்து விட்டது, நெருக்கடியில் ஆகிவிட்டது என்பதாக சொல்லுவாங்க. இதா நஷிப வலதுஹா, அதனுடைய குழந்தை சில வெளியாவது சிரமமாகிவிட்டால், ஃபலம் யஸ்ஹுல் ஹுரூஜுஹு, அதனுடைய வெளியாவது லேசாகவில்லை. யு அலு பிஹி, அப்போ அதை கொண்டு உபதேசம் செய்தல்னு அர்த்தம். யூசா யுமரு பிஹி, அதை கொண்டு உபதேசிக்கப்படுகிறான், இன்னும் கட்டளையிடப்படுகிறான். ஏவப்படுதலும் அதை கொண்டு அதே மாதிரி உபதேசிக்கவும் படுகிறான். அஸ்கா அப்படின்னா என்ன? அன்மா, வளர்ந்தது, அன்ஃபா மிக பிரயோஜனம் உள்ளது. அஸ்காக்கு வளருதல்ங்கிற அர்த்தம் இருக்குது, பயனளித்தல்னு ஒரு அர்த்தம், பரிசுத்தமாகுதல் இந்த மாதிரி அர்த்தம் இருக்குது. யுகாலு ஜக்க ஜரஉ சொல்லுவாங்க, விளை நிலம், விளைச்சல் விளைந்து விட்டது, பயிர் முளைத்து விட்டது, பயிர் வளர்ந்து விட்டது. இதா நமா பி கஸ்ரத்தின் வ பரக்கத்தின், அதிகரிப்பின் மூலமும் பரக்கத்தின் மூலமும் பயிர் வளர்ந்து விட்டால் அதற்கு பிறகு ஜக்க ஸரஉ, ஜக்க ஸரஉ என்பதாக சொல்வார்கள். ஏன்னா அது நல்லா வளர்ந்துருச்சு, பரக்கத்துக்கு அது அதிகரிப்பின் காரணமாக பரக்கத்தின் காரணமாக ரொம்ப நீண்டுச்சுன்னு சொன்னா, வளர்ந்துருச்சுன்னு சொன்னா அதுக்கு பேர் ஜக்க ஸரஉம்பாங்க. வ அத்துஹர் அப்படிங்கிறது அத்தஹாரத்து, பரிசுத்தம், சுத்தம் இல்லாததுலேருந்து வந்தது. அத்தனசுஹு அனி தனசி, அழுக்கை விட்டும், வல் மஆசி, பாவங்களை விட்டும் பரிசுத்தமாகுதல். அப்போ தஹாரத்துங்கிறது என்ன? அத்துஹர் அப்படிங்கிற வார்த்தை அத்தனசு பரிசுத்தமாகுதல்னு சொல்றது. பரிசுத்தமாகுதல், அனி தனசி அதாவது நீங்கி விடுதல், எதை விட்டு? அழுக்குகளை விட்டு. தனஸ்னா அழுக்குகளை விட்டு, அதே மாதிரி வல் மஆசி பாவங்களை விட்டும் விலகிக் கொள்ளுதல், நீங்கிக் கொள்ளுதலுக்கு அத்துஹர் என்பதாக சொல்லப்படும். அப்ப அதுல இருந்து தஹாரத் என்ற வார்த்தையிலிருந்து வந்திருக்கு. சரி, அடுத்து இந்த லோகத்துடைய அர்த்தங்களை பார்த்தோம். அல்லோகத்துல முக்கியமான வார்த்தைகளுடைய அர்த்தங்களை கொண்டுவரப்பட்டுச்சு பாருங்க. தாலிக்கும் அஸ்காலக்கும் வாத்துஹர், தாலிக்கும் அஸ்காலக்கும், அஸ்காங்கிற வார்த்தையை வந்து வாத்துஹரினும் மிக பரிசுத்தம், அத்துஹர் என்ற வார்த்தையும் வருது. சரி, சபபு நுசூல், இறங்கிய காரணம். இந்த ஆயத்து இறங்கிய காரணம் என்ன? ருவிய அறிவிக்கப்பட்டது, அன்ன மஅக்கல் இப்னு யசார், மஅக்கல் இப்னு யசார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜவ்வஜ உக்தஹு, அவர்களுடைய சகோதரியை திருமணம் செய்தார். ஜவ்வஜ உக்தஹுனா அவருடைய சகோதரி, ஜவ்வஜ உக்தஹுனா அவருடைய சகோதரியை திருமணம் செய்து வைத்தார். ரஜுலன் மினல் முஸ்லிமீன், முஸ்லிம்களிலிருந்து ஒரு மனிதருக்கு அவருடைய சகோதரியை திருமணம் செய்து வைத்தார். அவருடைய சகோதரி பேர் ஜமீல் என்பது, ஜமீலா என்பதாக சொல்றாங்க. அதே மாதிரி அவர் பேரும் பல மாதிரி வருது. முஸ்லீம்கள்லேருந்து ஒரு மனிதருக்கு அன்சாரி சஹாபிக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாரு. அலா அஹதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல. ஃபகானத் இந்தஹு மா கானத், அப்போ எவ்வளோ காலம் இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு என்னது அவரிடம், அந்த கணவரிடம் அந்த பெண்மணி இருந்தாள். சும்ம தல்லக்கஹா, பிறகு ஹஸ்ரத் மஅக்கல் இப்னு யசார் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அன்ஹு அவருடைய சகோதரியை அந்த மனிதர் தலாக் விட்டார். தத்லீகத்தன், ஒரு தலாக் விட்டார். தலாக் விட்டதுக்கு பிறகு லம் யுராஜிஹா, அவளை மீட்டவே இல்லை. அவளை நான் ராஜா திருப்பி கொள்றேங்கிற அந்த விஷயத்த அவர் செய்யவே இல்லை. ஹத்தன் கதத் இத்தத்து, எந்த இத்தாவுடைய காலம் முடிந்து விட்டது. ஹத்தன் கதத்தில் இத்தத்துனா இத்தாவுடைய காலம் முடிந்து விட்டது. ஃபஹவியஹா வஹவியத்துஹு, ஃபஹவியஹா அவளை அவர் நாடினார். அவர் நாடினார் யாரு? மஅக்கல் இப்னு யசார், அந்த கணவர் வந்து அந்த பெண்மணியை திரும்பவும் திருமணம் செய்து கொள்வதற்கு, திரும்பவும் அவளோடு வாழ்வதற்கு நாடுறார். ஆனால் இதான் முடிஞ்சு போச்சு, இனி என்ன செய்ய முடியாது, மீட்ட முடியாது. ஹவியத்துஹு, சரி அவர் மட்டும்தான் அவளை நினைக்கிறாரா, நாடுறாரா, சேர்ந்து வாழன்னு நினைக்கிறாரான்னு பார்த்தா அந்த பெண்மணியும் அவரோடு சேர்ந்து வாழ்வதை விரும்புகிறாள். அவங்களுக்கும் அந்த பெண்மணிக்கும் அந்த நாட்டம் இருக்கு, நம்ம சேர்ந்து வாழணுங்கிற எண்ணம் வந்துருச்சு.
சும்மா ஹத்தபஹா மஅல் ஹுத்தாபி. இப்போ எப்போ ஒரு பெண் இத்தால இருந்து முடிஞ்சிட்டாங்களோ, இத்தால இருக்கும்போது அவர் தான் யார், அந்த கணவர் தான் அஹக்கு பி ரத்தி ஹின்ன அப்படின்னு வருது. அதாவது அவர்கள் தான் மீட்டுறதுக்கு ருஜூ பண்ணுறதுக்கு முதல் தகுதி வாய்ந்தவர்கள், அதுக்கு பிறகுதான் மற்றவர்கள். இது எப்போ இத்தாவுடைய காலத்தில் இருக்கும் வரைக்கும், அதாவது ஒரு தலாக்கோ ரெண்டு தலாக்கோ விட்டதுக்கு பின்பாக இத்தாவுடைய காலத்தில் இந்த பெண்மணி இருக்கும் நேரத்தில் அந்த பெண்மணியை மீட்டக்கூடிய உரிமை மற்றவர்களை விட கணவனுக்கு தான் முதலாவது இருக்கு. மூணாவது தலாக்குன்ட்டு அதனுடைய சட்டமே வேற. ஆனால் இதான் முடிஞ்சிச்சுன்னு சொன்னால் மற்றவங்களும் என்ன செய்யலாம், தாராளமாக அந்த பெண்மணியை ஹித்பா செய்யலாம், இவரும் என்ன செய்யலாம், அவரோட சேர்ந்து செய்யலாம். அப்போ அதே மாதிரி என்னது, சும்மா ஹத்தபஹா மஅல் ஹுத்தாபி. அப்போ நிறைய பேர் என்ன செய்யறாங்க, அந்த பெண்மணியை தூது விடுறாங்க, திருமணம் செய்து கொள்ள சொல்லி ஹித்தாபா செய்கிறாங்க. அந்த கூட்டத்தில் இவரும் அந்த கணவரும் அவளை ஹித்பா செய்கிறாரு, அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் ஹித்பா செய்கிறாரு. ஃபகால லஹு, பெண் கேட்கிறார், ஃபகால லஹு. அப்போ அவருக்கு ஹஸ்ரத் மஅக்கல் இப்னு யசார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா லுகா, யா லுகானா ஒரு கேவலமான வார்த்தை, ஒரு இழிவான வார்த்தைக்கு சொல்றது. ஒரு கேவலமானவனே, மடையனே, அறிவு கெட்டவனே, ஐ யா லயீம், இழிவானவனே, இழிவானவனே, கேவலமானவனே சொல்றது. அக்ரம் துக்க பிஹா, நான் உன்னை சங்கை செய்து வைத்திருந்தேன் அவளை கொண்டு. அப்ப என் தங்கச்சியை உனக்கு திருமணம் முடித்து கொடுத்து உன்னை நான் கண்ணியமானவனாக ஆக்கி வைத்திருந்தேன். துக்க அவளை நான் உனக்கு திருமணம் முடித்து கொடுத்தேன். தல்லாக் தஹா, நீ அவளை தலாக் விட்ட. நான் திருமணம் செய்து வச்சிருக்கேன், நீ தலாக் விட்டுட்ட. வல்லாஹி அல்லாஹ் மிஸ்தம லா தர்ஜிஉ இலைக்க அபதா, அவ ஒருபோதும் நான் உனக்கு அவளை திருப்பி அனுப்ப மாட்டேன் உன்கிட்ட. அல்லா தர்ஜினா அவள் திரும்ப மாட்டா, இலைக்கு அபதா உன் பக்கம் எப்பொழுதுமே அவள் திரும்பி வர மாட்டானா என்ன அர்த்தம்? இனி கேட்காத, நான் அவளை அனுப்பி வைக்க மாட்டேன், உனக்கு திருமணம் செஞ்சு வைக்கவும் மாட்டேன், உன்னோட சேர்த்து வைக்கவும் மாட்டேன். அலிம் அல்லாஹு ஹாஜத்தஹு இலைஹா, ஆனால் அல்லாஹு தஆலா அறிந்திருக்கின்றான் அவனுடைய தேவை, அந்த கணவருடைய தேவையை, இலைஹா அந்த மனைவியின் பக்கம், மாக்கல் யசார் ரதியுல்லானுடைய சகோதரியின் பக்கம் அந்த அவருடைய கணவர் தேவையுடையவராக இருக்கிறார். வ ஹாஜத்துஹா இலா பாலிஹா, அதே போல் அந்த மாக்கல் ரதியுல்லானுடைய சகோதரியின் தேவையும் அவருடைய கணவன் பக்கம் சேர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. இப்போ அன்சல் அல்லாஹ், இப்போ இந்த நேரத்தில் அண்ணங்காரு விட மாட்டார், மாக்கல் யசார் அனுமதிக்கவில்லை. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேரலாங்கிற எண்ணத்தில் முடிவாயிட்டாங்க. அப்போ அதில் உண்மையிலே என்னது அதனுடைய நாட்டம் இருக்கு. ஃபன்சல் அல்லாஹ், இப்போ அல்லாஹ் ஆயத்திறக்கி வச்சான். ஒய்தா தல்லக்தும் நிசா, பெண்களுக்கு நீங்கள் தலாக் கொடுத்துட்டா ஃபபலகன அஜலஹுன், அவர்கள் தங்களுடைய அந்த இத்தாவுடைய காலத்தை முடிவை நெருங்கிவிட்டால், இதா முடிஞ்சுன்னா இதா அவங்களுக்கு முடிந்து விட்டது என்றால் ஃபபலகன அஜலஹுன்ன ஃபலா தஅலுலூஹுன்ன, அவர்களை நீங்கள் நெருக்கடி கொடுக்காதீர்கள், அவர்களை தடுக்காதீர்கள். அடுத்த திருமணம் செய்கிறதை விட்டோ அல்லது அவங்கள வந்து நெருக்கடி கொடுத்தோ நீங்கள் என்ன செய்யாதீங்க, சிரமத்தை கொடுத்தாதீங்க. ஃபலா தஅலுலூஹுன்ன என்பதாக சொல்லலாம்.
ஃபலா தஅதுலூஹுன்ன, நீங்க என்ன செய்யுங்க, அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்காதீங்க. ஐ யன்கிஹ்ன அஸ்வாஜஹுன்ன இதா தராதோ பைனஹும் பில் மஅரூஃப். அப்போ அவங்களுக்கு மத்தியில் அவங்களுடைய கணவரை அவங்க பொருந்திக்கிட்டாங்க, அவர்களை திருமணம் செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு என்ன செய்யாதீங்க, தடுக்காதீங்க, நெருக்கடி கொடுக்காதீர்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றார். அல் ஆயா பலம்மா சம்யஹா மாக்கல், இந்த விஷயத்தை மாக்கல் ரதியல்லாஹு அவர்கள் கேள்விப்பட்டவுடன் கால சொன்னாங்க, சம் அன் லி ரப்பி வ தாஅத்தன், என் ரப்புக்கு நான் அப்படியே அவனுடைய சொல்லை அவன் சொன்னதை அப்படியே கேட்டுவிட்டேன், வ தாஅத்தன் இன்னும் வழிபட்டு விட்டேன். சும்மா தஆஹு, இன்னும் நான் அவரை அழைக்கிறேன். யாரா மாக்கல் இப்னு தஆஹு அழைத்தார்கள். யாரு? மாக்கல் இப்னு யசார் ரதியல்லாஹு அவர்களை. ஹஜ்ரத் மாக்கல் இப்னு யசார் ரதியல்லாஹு அவர்கள் தன்னுடைய சகோதரியுடைய கணவர் தலாக் விட்டார்கள், அவரை கூப்பிட்டாங்க. வக்கால சொன்னாங்க, உஸவ்விஜுக்க, நான் உனக்கு திருமணம் முடித்துக் கொடுக்கிறேன், வ உக்ரிமுக்க, உன்னை நான் சங்கை செய்து விடுகிறேன், என்னுடைய சகோதரியை உனக்கு நான் திருமணம் முடிச்சு வைக்கிறேன், உன்னை நான் சங்கை செய்து விட்டேன் என்பதாக சொன்னார். அல்லாஹ்வுடைய அந்த வார்த்தையை மதித்து, அல்லாஹ்வுடைய கட்டளையை மதித்து உடனடியாக தன்னுடைய குணங்களை, தன் செயல்பாடுகளை, தன்னுடைய எல்லாத்தையும் மாத்திட்டாங்க. சாபி அவங்க அப்படியே மாத்திட்டாங்க. ஏன்னா அல்லாஹ் இறக்கிட்டான், அல்லாஹ் வந்து நாடிட்டான், அல்லாஹ் சொல்லிட்டான். ஏன் சஹாபாக்களுடைய தன்மை. இந்த நிக்காவுடைய விஷயத்துல கூட தலாக்குடைய மேலே பார்த்தோம் அந்த பெண்ணுடைய தன்மை. ஹொலாவுடைய விஷயத்துல அதில் சாபித் இப்னு கைஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய மனைவியான ஜமீலா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய குணம் எப்படி இருந்துச்சு, அவரை பத்தி எந்த குறையும் சொல்லலை. இங்க பாருங்க, அதே மாக்கில் இப்னு யசார் ரதியல்லாஹு அன்ஹு கடுமையான கோபத்துல இருக்காங்க தன்னுடைய மச்சான் மீது, சகோதரிய கணவன் மீது தலாக் விட்டதன் காரணமா கடுமையான கோபத்துல இருக்காங்க. சேர்த்தே வைக்க மாட்டேன், இந்த அளவுக்கு கேவலமா சொல்றாங்க, யா லுக்கா யா லயீம், கேவலமா சொல்லி உன்னை நான் சேர்த்து வைக்கவே மாட்டேன், உனக்கு கேவலமே கேவலம் தான் சொல்றாங்க. ஆனா ரப்பு சொல்லிட்டான், நீங்க நெருக்கடி கொடுக்காதீங்க, அவங்களுக்கு திருமணம் முடித்து வைங்கன்னு தான் சொன்னான். உடனடியாக அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு முன் வந்து சமஅலி ரப்பி வ தாத்தன், அல்லாஹ்வுடைய கட்டளை காதால் கேட்கிறேன், இன்னும் செவியேற்றி விட்டேன், இன்னும் அதை அப்படி நான் வழிபடுறேன்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, அந்த எல்லா கோபத்தையும் வெறியையும் அந்த ஆத்திரத்தை எல்லாம் மூட்டை கட்டி ஒரு ஓரமா தூக்கி எரிஞ்சிட்டு நெருப்புல போட்டு கொளுத்திட்டு என்ன செஞ்சாங்க, தாஹு அவரை கூப்பிட்டாங்க. தன் சகோதரியுடைய கணவரை கூப்பிட்டாங்க. எவ்வளவு பெரிய குணம் இது, எவ்வளவு பெரிய இது ஒற்றுமையினுடைய அசல் ஃபண்டமெண்டல் இருக்கு. சும்மா தாஹு ஃபகால உசவிஜுக்க, உனக்கு நான் என்னுடைய சகோதரி திருமணம் முடிச்சு தரேன், உக்ரிமுக்க, உன்னை நான் சங்கை செய்ய என் ரப்பு சொல்லிட்டாங்கிற அந்த எண்ணங்கள் அவளுடைய உள்ளத்துல ஓடிக்கொண்டிருக்கிறது. பாருங்கள், ஆயத்துடைய அர்த்தத்தை காண்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
இதா தல்லக்துமுன் நிசா, தல்லக யுத்தல்லிகு தல்லக்தும், நீங்கள் தலாக் விட்டால் நிசா பெண்களை, உங்கள் மனைவிமாரில் நீங்கள் தலாக் விட்டுட்டீங்கன்னு சொன்னால், ஃபபலக்ன அஜலஹுன்ன அவர்கள் அடைந்து விட்டால், அஜலஹுன்ன அவர்களுடைய தவணை, தவணை என்றால் இத்தாவுடைய காலத்தை, காலத்தின் முடிவை அவர்கள் அடைந்து விட்டால், அவர்கள் அடைந்து விட்டார்கள். எதை? இத்தாவுடைய காலத்தை அடைந்து விட்டார்கள். அப்போ ஃபபலகன அஜலஹுன்ன அடையிறதுக்கு நெருங்கிடுச்சு, அடையிறதுக்குரிய ஃபகாரபன்னு சொல்கிறாங்களே, அடைவதை நெருங்கி விட்டால், அவளுடைய தவணை முடியக்கூடிய காலம் நெருங்கி விட்டால், அம்சிகுஹுன்ன பி மஅரூஃபின் அவர்களை நீங்கள் பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள் நலவான முறையில். உங்களுடைய மனைவியா என்ன செய்யுங்க, மீட்டிக் கொள்ளுங்க. மீட்டிட்டு அவங்களோட நீங்கள் நல்ல முறையில் வாழுங்கள். இது ஒரு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட முதல் சாய்ஸ். அவ் அல்லது சர்ரிஹூஹுன்ன அவர்களை விட்டு விடுங்கள், பி மஅரூஃபின் அழகான முறையில், நலவான முறையில், அதாவது அவங்கள எந்த விதமான தொந்தரவும் செய்யாமல் விட்டுருங்க. மஅரூஃப்னா சொன்ன ஏற்கனவே குறைகள் சொல்லாமல் அப்படியே விட்டுருங்க. அப்போ ஒன்றும் சேர்த்து உங்களோட சேர்த்து வாழுங்க, நல்ல முறையில் அவங்கள சேர்த்துக்குங்க அவங்களோட, அல்லது நல்ல முறையில் அவங்கள விட்டுருங்க. ரெண்டுல ஏதாவது ஒன்று செய்யும். அப்போ ரெண்டு தான் செய்யணும். ஒன்று விடணும், ஒன்று தன்னோட சேர்த்து மனைவியாக திருப்பி மீட்டிக் கொள்ளணும். இல்லை என்றால் அவங்கள அப்படி இது வந்து ரெண்டு தலாக் கொடுத்திருந்தா சரி. வலா தும்சிகுஹுன்ன லிராரன் லி தஅதது, வலா தும்சிகுஹுன்ன நீங்கள் அவர்களை பிடித்து வைத்துக் கொள்ளாதீர்கள். அம்சக்க யும்சிக்குனா பிடித்து வைக்கிறது. அப்போ உங்களோட என்ன செய்யாதீங்க. வலா தும்சிக்குஹுன்ன நீங்கள் இத்தாவுடைய தவணை முடிவதற்குள் அவர்களை நீங்கள் பிடித்து வைத்துக் கொள்ளாதீர்கள். அநியாயமாக அவர்களை துன்புறுத்துவதற்காக வேண்டி தடுத்து வைத்துக் கொள்ளாதீர்கள். தும்சிக்குன்னா அந்த இடத்துல பிடிக்கிறதுனா தடுத்து வச்சுக்கிறது. எப்படி? விராரன் இடையூறு செய்வதற்காக, லித்தஅத்தது நீங்கள் வரம்பு மீறியவர்க்காக, வரம்பு மீறுவதற்காக அவங்க மேல வரம்பு மீறுவதற்காக என்ன செய்யாங்க, இடையூறு செய்யும் நோக்கில் அவர்களை பிடித்து வைத்துக் கொள்ளாதீர்கள். வமை யஃப்அல் தாலிக இவ்வாறு யார் செய்கிறானோ, வமை யஃப்அல் தாலிக்னா அதை, அதாவது இந்த மாதிரி அவங்கள விடவும் இல்லை, மனைவி விடவும் இல்லை, மனைவியாக ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, மாறாக அவங்கள அப்படியே என்ன செய்யறான், பிடிச்சு வச்சுக்கிறான். அவங்கள அநியாயமான முறையில் அவங்களை தொந்தரவு கொடுப்பதற்காக வேண்டி அவங்கள தடுத்து வைத்து கொண்டால், உமையஃபால் தாலிக இந்த செயலை யார் செய்வானோ, ஃபகது தலம நஃப்சஹு அவன் தனக்குத்தானே பெரும் அநியாயம் செய்து கொண்டான், தனக்கு பெரிய அநீதி அளிச்சிட்டான். ஏன்னா அநீதி செய்யக்கூடியவனாக மாறிவிட்டான். வலா தத்தஹிது ஆயாத்தில்லாஹி ஹுசுவா, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை, அல்லாஹ்வுடைய ஆயத்துகளை கேலியாக பரிகாசமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். இந்த விஷயத்துல கூறப்பட்ட விஷயம், நீங்க வந்து தீங்கிழைத்திடாதீங்க அப்படின்னு சொல்லப்பட்ட விஷயம் இருக்குது. அதாவது இதுல வந்து ஒன்று அவங்களுக்கு எந்தவித தீங்கையும் கொடுக்காதீங்க. அப்போ அதனால அவங்களுக்கு கொடுத்தா நீங்க உங்களுக்கு நீங்களே அநியாயம் செஞ்சிட்டீங்க. அப்போ இதனால இன்னொரு விஷயம், அல்லாஹ்வுடைய ஆயத்துகளை கேலியாக பரிகாசமாக நீங்கள் ஆக்கி கொள்ளாதீர்கள். இப்படி செய்யறதுனால அந்த ஒரு பரிகாச நிலை ஏற்படுது. வஸ்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்கள் மீது வழங்கிய நிஅமத்தை நினைத்து பாருங்கள். திருமணம் என்பது மிகப்பெரிய நிஅமத், அது அல்லாத பல நிஅமத்துகள் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருக்கான். வஸ்குரு நினைத்து பாருங்கள், நிஅமத் அல்லாஹி அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை, அலைக்கும் உங்கள் மீது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அருளப்பட்ட பொழியப்பட்ட நிஅமத்துகளை நினைத்து பாருங்கள். ஒமா அன்சல அலைக்கும் மினல் கிதாபி வல் ஹிக்மதி யஇதுக்கும் பிஹி, எந்த ஒன்றை அல்லாஹ் உங்கள் மீது இறக்கி வைத்தானோ, மா அன்சல அலைக்கும் எந்த ஒன்றை அல்லாஹ் உங்கள் மீது இறக்கி வைத்தானோ, மினல் கிதாபி வேதத்திலிருந்தும், வல் ஹிக்மதி இன்னும் ஹிக்மத்திலிருந்தும் உங்களுக்கு எந்த ஒன்றை இறக்கி வைத்தானோ, யஇதுக்கும் பிஹி அதை கொண்டு உங்களுக்கு உபதேசம் செய்கிறான். இப்போ நினைச்சு பாருங்க, அல்லாஹ் உங்கள் மீது இறக்கி வைத்த அந்த வேதத்திலிருந்தும் இன்னும் ஞானத்திலிருந்தும் ஹிக்மத்திலிருந்தும் எதை இறக்கி வைத்தானோ அதை நினைத்து பாருங்கள். இன்னும் என்ன செய்யலாம், அல்லாஹ் உங்களுக்கு அதை கொண்டு உபதேசம் செய்கிறான். யஇதுக்கும் வஅல யஇது யஇதுக்கும் உங்களுக்கு உபதேசிக்கிறான், பிஹி அதை கொண்டு அந்த வேதங்களை கொண்டு அந்த விஷயங்களை கொண்டு. வத்தகுல்லா அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அஞ்சு கொள்ளுங்கள். வஅலமு அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ நிச்சயமா அல்லாஹு தாலா பிகுல்லி ஷையின் அலீம் அனைத்தையும், பிகுல்லி ஷைனா ஒவ்வொரு விஷயத்தையும் எல்லா விஷயத்தையும், அலீம் மிக அறிந்தவனாக இருக்கிறான். அலீம்ங்கிறது ஃபைலுடைய வசனில் வருது. அப்போ மிக அறிந்தவனாக நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். அலமு அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ பிகுல்லி ஷையின் அலீம்னா உள்ள உள்ளது, வெளியில உள்ளது, சிந்தனையில உள்ளது, உங்க நியத்துல உள்ளது, எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் முழுமையாக அறிந்தவனாக இருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா இந்த இடத்துல கூறி காண்பிக்கின்றான். அப்ப இந்த ஆயத்தின் மூலம் நமக்கு தெரியக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு பெண்ணை தலாக் விட்டுட்டா இத்தாவுடைய காலம் முடிஞ்சிச்சுன்னா ஒன்றும் அவங்கள மீட்டிக்கங்க, இல்லை இத்தா முடிய விட்டு அவங்கள அப்படியே அனுப்பி விட்டுருங்க நல்ல முறையில். அது இல்லாமல் இத்தா முடியும் போது திரும்ப அவங்கள என்ன செய்யக்கூடாது, வேற கல்யாணம் பண்ணிடக்கூடாது, இல்லை அநியாயம் செய்யணும் இழிவு செய்யணும், திரும்ப என்ன செய்யாதீங்க, அவங்கள உங்களை பிடிச்சி வச்சுக்கிறாங்க, தடை செஞ்சு தடுத்து வைக்காதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு நீங்கள் செய்கிற அநியாயம். அது மட்டும் இல்லை, அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த ஆயத்துகளுக்கு நீங்கள் மாறு செய்றீங்க, அதை விளையாட்டாக எடுத்துக்கொண்டீங்க. அதனால அல்லாஹ் உங்களுக்கு செஞ்ச நியாமத்தை நினைச்சு பாருங்க. உங்கள் மீது வேதத்தை இறக்குனது, ஹிக்மத்தை இறக்குனதெல்லாம் நினைச்சு பாருங்க. உங்களுக்கு அல்லாஹ் இதெல்லாம் கொண்டு உபதேசம் செய்கிறான். அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இன்னும் நிச்சயமாக அல்லாஹு தாலா ஒவ்வொரு விஷயத்தையும் அறியக்கூடியவனாக இருக்கிறான், ஒரு விஷயங்களையும் அல்லாஹ் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். இந்த ஆயத்துகள் மூலம் இன்ஷா அல்லாஹ் நமக்கு தலாக்குடைய சட்டங்களை அல்லாஹ் இன்னும் தெளிவாக விளக்கமாக சொல்லுகிறான். அதிலும் எந்த முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த விஷயங்களை அழகான முறையில் அல்லாஹு தாலா உபதேசிக்கிறான். இதனுடைய விளக்கங்கள் தஃப்சீர் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஆயத்து இதனுடைய பின்னால் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடங்களிலிருந்து காண்போம்.
இதில் சொல்லப்பட்ட உபதேசங்களை நாம் நம்முடைய உபதேசமாக எடுத்துக்கொண்டு அல்லாஹ்வுடைய நியாமத்தை நினைச்சு பார்க்கறது, அல்லாஹ்வை பயப்படுறது, அல்லாஹ் எவ்வளோ பெரிய அறிந்தவன் என்பதை நாம் முதலில் விளங்கிக் கொள்வது, இப்படிப்பட்ட நல்ல செயல்கள், அல்லாஹ் விரும்பக்கூடிய விஷயங்கள், அல்லாஹு தஆலா உபதேசிக்கக்கூடிய உபதேசங்களை செவியேற்று நாம் நல்ல முறையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோமாக. அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட உயர் பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.